தமிழரசு கட்சிகளை பின்னால் பிறகு திரு மாவை சேனாதிராசா அவர்கள், அமரர் மாவை சேனாதிராசா ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் அல்ல, மூத்த பழைய ஒரு தலைவன், ஆனால் ஸ்ட்ராங்கா முடிவெடுக்கும் தலைவன் அல்ல. எனவே அது அதை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதன் பின்பு கட்சிக்குள் நடந்த ஒரு தேர்தலில் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற மத்திய குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் என்ற பெரும்பான்மை நெருக்கமான தமிழ் தேசியத்தின் ஆதரவோட வடமாகாணத்தில் இருக்கின்ற ஏனைய உறுப்பினர்களின் ஆதரவோட ஸ்ரீதரன் பெரும்பான்மையை பெற்று தலைவரானார். அன்றில் தொடங்கிய யுத்தம், அந்த யுத்தத்தை திரு ஸ்ரீதரனை அந்த தலைவர் போஸ்ட்ல இருந்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக திரு சுமந்திரன் தனக்கு அந்த பதவி கிடைக்கல என்று ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் பேரை பிடிச்சி வழக்கு போட்டு விட்டார். இன்றைக்கு அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையில் திரு சுமந்திரன் எப்படி திரு ஸ்ரீதரன் கையில இருந்து ஸ்ட்ராங்கா லீடர் தலைவருக்கு பெரும்பான்மை மத்திய பெரும்பான்மை பொதுச்சபையில இருந்ததோ அதை படிப்படியாக திரு சுமந்திரனுடைய அணுகுமுறை, அவர் கிழக்கு மாகாணம் வட மாகாணம் எல்லா வீட்டுக்கும் போவார், எல்லாரோடும் அணுகுவார். எல்லா அந்த அணுகுமுறையினூடாக திரு ஸ்ரீதரனுக்கு இருந்த அந்த ஆதரவு அலைகளை குறைத்து குறைத்து அந்த மத்திய குழுவில் பெரும்பான்மை உறுப்பினர்களுடைய ஆதரவை திரு சுமந்திரன் தனக்கேற்ற விதம் வியூகத்தினூடாக வகுத்து கொண்டார். பின்னால் என்ன செய்தார் என்று சொன்னால் சத்தியலிங்கத்தை தூர நோக்கோட பதில் செயலாளராக போட்டார். அது ரெண்டு பொம்மைகள், சுமந்திரனுடைய ரெண்டு பொம்மைகள் சொல்ல செய்யும். அதன் பின்பு என்ன செய்தார் என்று சொன்னால் சிறிதரனை கையாளுவதற்காக தமிழரசு கட்சியின் உபதலைவர் பதவியை சிவஞானம் ஐயா அவர்கள்ட்ட தலைமையில கொடுத்தார். உபதலைவர் பதவியை திரு சி வி கே சிவஞானம் என்னன்னு சொன்னால் தி திரு சி வி கே சிவஞானமா திரு சத்தியலிங்கமா என்று பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய சொல்வழி கேட்கிற செல்லப்புள்ள சுமந்திரன் யார் என்றால் எதுக்கும் தலையாட்டாதவர் திரு சத்தியலிங்கம், டாக்டர் சத்தியலிங்கம். அவர் பதில் செயலாளர். இருந்த பதில் செயலாளர் பதவியை அறுக்கின்ற பொழுது இதில் ஒரு விடயம் ஒன்று நடக்கின்றார். தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி கிடைத்து விட்டது. அதுக்கு உடனே சுமந்திரனுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது. அவர் ஊடகத்தில் அதுக்கு முன்னர் சொல்லிவிட்டார், தோத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய பட்டியலூடாக செல்ல மாட்டார்கள் என்ற ஒரு கண்டிஷனை கொண்டு வந்தது சுமந்திரன் தான். மற்ற இன்னொரு கண்டிஷனை கொண்டு வந்தவர், கடந்த தேர்தலில் தோத்தவர்களுக்கு இந்த தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்ற திட்டத்தையும் கொண்டு வந்தது சுமந்திரன் தான். சுமந்திரன் நினைச்சா தான் வெல்லுவன் நினைச்சிட்டார். யாழ்ப்பாணத்தில் யாழ் தேர்தல் தொகுதியில் வெல்லுவன் நினைச்சிட்டார். ஆனால் தேர்தல் தொகுதியில் தோற்றா பிறகு தேசிய பட்டியல் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அவற்றை வாய் சொன்ன சொல்லி காப்பாற்றணும் என்ற பிரச்சனை உண்டு. அப்ப மக்கள் விடாயினும் அவர் போய் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பொறுக்கிறதுக்கு எடுக்கிறது தயாராக தான் இருந்தார். ஓடி போய் அது அது வேற வாய், இது இந்த வாய் என்றுட்டு அவர் எடுக்கத்தான் தயார். மக்கள் விட இல்லை.